வணக்கம். முதல்ல வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. ஆனா அதை செலிப்ரேட் பண்ற ஒரு கூட்டமா இந்தியாவில் நம்ம இருக்கிறோம். வரதட்சணை மூலமாக இந்த பெண்களை பெத்தவங்க ஒரு அடிமை போல கையை கட்டி உட்கார்ந்து இருக்கிற ஒரு காலகட்டத்தை நம்ம குடும்ப அமைப்புக்குள்ள உருவாக்குறோம். இந்த வரதட்சணை கொடுக்கல் வாங்கல்ல ஏராளமான மரணங்கள், அதுவும் இப்பெல்லாம் லேட்டஸ்டா நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு இந்த குடும்ப அமைப்பை கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு பார்க்குறோம். அதுலயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணங்கள்லாம் எப்படி நடக்குது, ரெண்டு மனசு பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு திருமணம் சந்தோஷமா நடக்குது, இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, அப்படியெல்லாம் தாண்டி வீட்டுக்கு வீட்டுக்கு நடக்கும். பெரிய காரை வீடு, பெரிய பங்களா, பங்களாக்கும் பங்களாக்கும், காருக்கும் காருக்கும், நகைக்கும் நகைக்கும், சாதிக்கும் சாதிக்கும், மதத்துக்கும் மதத்துக்கும், இப்படி ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு பேக்ரவுண்டோட வெறும் பொருளாதார பின்னணியில மட்டும் ஒரு திருமணத்தை நிச்சயம் பண்ற ஒரு மிக மோசமான சூழல் தான் இந்த பெண்களுக்கு வரதட்சணை பிரச்சனைகளை சிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. நீங்க இதுல பார்த்தீங்கன்னா 500 பவுனு, 1000 பவுனு, இந்த பொண்ணுக்கே வந்து 300 பவுனு கேட்டு 150 பவுன் போட்டேன்றாங்க, 70 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்தேன்றாங்க. இதெல்லாம் செஞ்சும் ஒரு குழந்தையால வாழ முடியல அப்படின்னா உங்க பணம், காசு, உங்க கௌரவம், சாதி எதுவுமே ஒரு குழந்தைய வாழ வைக்க முடியாது என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்தினுடைய மூளைக்குள்ள இந்த கௌரவம்ன்ற பின்னாடி ஒரு பெரிய மூளை திணிப்பு இருக்கு. இந்த சமூகம் நம்மளை என்ன நினைச்சிரும், சமூகத்துக்கு நம்ம எப்படி பார்த்துருவாங்க, நம்மளை கௌரவ குறைச்சா நினைச்சிருவாங்களோ, சமூகம் எப்படி நினைச்சிட்டு போகுதுங்க. உங்க குழந்தை நிம்மதியா வாழுதா அதுதான் நீங்க பார்க்க வேண்டியது. இந்த சமூகம் என்ன தப்பா நினைக்கும். இந்த குழந்தைய செத்து போன இந்த பொண்ணு பல முறை வீட்டுல வந்து பேசுறா, அப்பா எனக்கு அங்க இருக்க முடியல, அங்க பிரச்சனையா இருக்கு, பொருளாதாரமா சுரண்டுறாங்க, பணங்காசுக்காகவே என்னை கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க, வீட்டுல போய் உங்க அப்பாட்ட வாங்கிட்டு வா, உங்க அப்பாட்ட வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க, ஆனா நாங்க கேட்டதா சொல்லக்கூடாது, நீங்களே கேட்டதா சொல்லுமா அப்படின்னு என்னை டார்ச்சர் பண்றாங்கன்னு பல முறை வந்து சொல்றாங்க. பேரண்ட்ஸ்க்கு என்ன ரோல் இருக்கு? இப்படியான பிரச்சனை வரும்போது முத உட்காந்து கேளுங்க, என்ன நடந்துச்சுன்னு முத உட்காந்து கேட்கணும். கேட்டு மனம் விட்டு அந்த பிள்ளை கூட பேசணும். அந்த சூழல் எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். பேரண்ட்ஸ்க்கு ஒரு ரோல் இருக்குங்க. ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கடத்தி விட்டா பத்திரம் போதும், அதை போய் பொழைச்சுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறது பெரிய அயோக்கியத்தனம். அது மட்டும் இல்லை, நம்ம லைஃப் அந்த குழந்தை சந்தோஷமா வாழுதா அப்படின்னு அந்த குழந்தைய வாழ வைக்கிற வழிகாட்டக்கூடிய பொறுப்பு பெற்றவங்களுக்கு இருக்கு. இங்க கோடி கணக்கில் பணம் செலவழிச்சு நீங்க கட்டி கொடுத்துட்டீங்க, கடைசியில் அந்த பொண்ணு செத்தே போச்சே. ஏன் செத்துச்சு? அந்த பொண்ணு பிரச்சனைன்னு வந்த போதெல்லாம் நீங்க என்ன சொன்னீங்க?
அந்த பொண்ணு பிரச்சனையிலேருந்து காப்பாத்துறதுக்கு பதிலாக பிரச்சனைக்குள்ள திரும்ப திரும்ப தள்ளி விட்டீங்க. எப்படி தள்ளி விட்டீங்க? அம்மா குடும்பம்னா அப்படித்தாம்மா இருக்கும், புது இடம் அப்படிதாம்மா இருக்கும், மாமனார் மாமியார் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போகுமா, பிரச்சனை சரியா போகுமா, ரொம்ப காலத்துக்கு போகணும், இதெல்லாம் பெருசு பெருசாக பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் சின்னதாக போயிடும், இப்படியே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த பொண்ணு வாய்ஸ் மெசேஜில் சொல்கிறா, நான் எது சொன்னாலும் இது சரியா போகும், நீ சரி பண்ணிக்கோ, நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பெரிய வாழ்க்கையை பார்க்க வேண்டியிருக்கு, இப்படியே எல்லாரும் சொல்றாங்க, நான் யாருக்கிட்ட என்ன சொல்லி புரிய வைப்பேன்? இந்த கொடுமை இருக்குல்லங்க, எந்த பொம்பளை பிள்ளைக்கும் நடக்கூடாது. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்களுக்கு புரியலன்றதாங்க இங்க பிரச்சனையேவும். திரும்ப திரும்ப ஒரு 5 நாள் வந்து இருக்க, 3 மாசம் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி, 5 நாள் இருக்க, திரும்ப அந்த பிள்ளை அந்த வீட்டுக்கு போக, திரும்ப டார்ச்சர் பண்ண, திரும்ப 2 நாள் வர. ஒரு பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை பிடிக்கல, அல்லது அங்கே அந்த பிள்ளைக்கு கொடுமை நடக்குது, அந்த பிள்ளை அந்த வாழ முடியாத சூழலை அந்த குடும்பம் உருவாக்குதுன்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று, நீ வெளியே கிளம்புடா, பிள்ளைய கூப்பிட்டு வந்து நிம்மதியான வாழ்க்கை, நீ இருமா, மனசை சரி பண்ணிக்க, நல்ல வேலைக்கு போ, உன் காலில் நில்லு, நீ சுதந்திரமா யோசிமா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், இன்னொரு கல்யாணம் கல்யாணம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ நீ நிம்மதியா இருமா அப்படின்னு சொல்றவங்க தான் பேரண்ட்ஸ். ஆனா அதை நீங்க சொல்லவே இல்லையே. என் பிள்ளை ஒருத்தனுக்கு ஒருத்தின் செத்து போயிட்டா அப்படின்னு சொல்றாரு அவங்க அப்பா. இதெல்லாம் மோசமான ஒரு வார்த்தைங்க. என்ன ஒருத்தனுக்கு ஒருத்தன் செத்து போனா, கண்ணு முன்னாடி நீங்க பார்த்து பார்த்து வளர்ந்த குழந்தை போக இடம் இல்லாம செத்து இருக்கு. அது என்ன போக இடம் இல்லாமன்னு நீங்க நினைக்கலாம். அப்பா அம்மா வீட்டுக்கு போனா அட்வைஸ் பண்ணுவாங்க, கோயில் குளம்னு கூட்டிட்டு போய் பூசாரி சாமி, அந்த பொண்ணு அதுல பேசுறா, பூசாரி சாமி கோயில் குளம் எதுவுமே தீர்வில்லை. அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு எதுலையுமே தீர்வு இல்லை, நம்பிக்கை இல்லாம போச்சு, இது எதுவும் அதை சரி பண்ணாது. அப்ப எது சரி பண்ணிருக்கோம்? பெத்த பிள்ளைய உட்கார வச்சு பேசி அந்த குழந்தைகிட்ட வந்து மனசார என்ன நடந்துச்சுன்னு கேட்டு சரி பண்ணிக்கலாமா வாமா அப்படின்னு துணிச்சலா முடிவெடுத்து, இந்த ஊர் என்ன என்ன பேசும், இந்த நாடு என்ன பேசும், இந்த மக்கள் என்ன பேசும், பேசிட்டு தான் இருப்பான். நீ நல்லா இருந்தாலும் பேசுவான், நல்லா இல்லாட்டாலும் பேசுவான். தூக்கி எரிஞ்சிட்டு என் பிள்ளைக்காக நான் நிப்பேன்டா அப்படின்னு இந்த அப்பா அம்மா நின்று இருந்தாங்க. அந்த பிள்ளை உசுரோடு இருந்திருக்கும். கடைசி அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் பாரமா இருக்க விரும்பலன்னு. என் பிள்ளை எனக்கு எப்படி பாரமா இருக்கும்? என் பிள்ளை எனக்கு எப்படிங்க பாரமா இருக்கும்? நான் தோல்ல தூக்கி சமந்த பிள்ளைங்க அது. வங்கொலையா சாக விட்டதுல அந்த குற்றவாளிகளுக்கு எவ்வளவு முக்கிய பொறுப்பு இருக்கோ, இந்த சமுதாயம், பண்பாடு, கலாச்சாரம், இந்த ஊர் என்ன சொல்லும், இந்த மனநிலையில நீங்க உங்க பிள்ளைய தவற விட்டுருக்கீங்க. அந்த குழந்தை போக இடம் இல்லாம செத்து போயிருக்கா. ரொம்ப மனவேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, வரதட்சணை கொடுத்ததுல நீங்க பெருமை வேற பேசிக்கிறீங்க, ரெண்டாவது சொந்த பிள்ளைய பலி கொடுத்துருக்கீங்க, பலி கொடுத்துட்டீங்க. அந்த பொண்ணை மட்டும் உட்கார வச்சு, ஏன்னா அந்த பொண்ணு ஆல்ரெடி ஒரு வருஷம் நிறைய எம்ப்ளாயிஸை வச்சு வேலை வாங்கினாங்கன்னு நீங்களே சொல்றீங்க. அந்த அப்பா பேட்டியில சொல்றாரு, நிறைய தொழிலாளர்களை வச்சு வேலை வாங்கி ஒரு வருஷம் கம்பெனி நடத்தின புள்ளன்னு. அவ்வளோ தைரியம் இருக்கிற பிள்ளை, அவ்வளோ திறமை இருக்கிற பிள்ளை இப்படி போய் இடையில போய் தென்னை மரத்துக்கு போடுற அந்த மருந்தை குடிச்சு சாகுமா?
அப்ப என்ன அர்த்தம்? அந்த பிள்ளைக்கு கடைசி ஹோப் கூட இல்ல, அந்த நம்பிக்கை கொடுக்குற ஆள் இந்த ஊர்ல இல்ல, அதனாலதான் அந்த பிள்ளை செத்து போயிருக்கு. அந்த நம்பிக்கை, சின்னூன்னு நம்பிக்கை இருந்திருந்தா அந்த பிள்ளை உசுரோடு இருந்திருக்கும். பேரண்ட்ஸ் ஓடி போய் கட்டி பிடிச்சி, என் பிள்ளைங்க, என் பிள்ளைக்காக நான் எந்த அவமானத்தையும் தாங்குவேன், நீ என்னடா பேசுறது, என்ன என் பிள்ளடா, என் பிள்ளைய காப்பாத்துவேன். இந்த குடும்ப ஜனநாயகம் இருக்குல்லங்க, திரும்ப திரும்ப பெண்களை எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு குடும்ப ஒரு கல்யாணத்துக்கு தயார் பண்ற பண்டமா பெண் குழந்தைகளை வளர்க்குறோம் நாம எல்லாரும் தான். அஸ் அ லேடியா, அஸ் அம்மாவா சொல்றேன், நம்ம குழந்தைங்களை பூரா திருமணத்துக்கு தான் தயார் பண்றோம். சின்ன குழந்தையா இருக்கும்போது பொம்மை வாங்கி கொடுக்குறதுல குழந்தை பொம்மை வாங்கி கொடுத்து அதை குளிப்பாட்டி மூஞ்சியை தொடச்சி பவுடர் அடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். சோறாக்கி போடுற அந்த செப்பு ஜாமானை வாங்கி கொடுத்து சோறாக்கி பழகுமான்னு குழந்தையிலே விட்டுரும். வளர்ந்த உடனே பாத்திரம் தேய்க்க, தண்ணி எடுக்க, வீடு கூட்ட, வளர்க்க, இந்த மாதிரி வீட்டு வேலைகளை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்குள்ளே போனால், கல்யாணம் பண்ணிட்டு போனால் என்ன பண்ணணுமோ அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். கல்யாணன்றது ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சாப்டர் தான் கல்யாணம். கல்யாணம் தான் வாழ்க்கையை முழுமையடைய வைக்கலாம் இல்லை, அவங்களுடைய கனவு தான் அவங்க வாழ்க்கையை முழுமையடைய வைக்கும். இந்த குழந்தைக்கு டாக்டர் ஆகணும்னா அதுதான் இலக்கு. அதுக்கு இடையில வர்றது தான் திருமணம். டாக்டர் ஆகுறது, கலெக்டர் ஆகுறது, அரசியல்வாதி ஆகுறது, மந்திரி ஆகுறது, பிரதமர், எவ்வளவோ கனவுகள் இருக்கும், ஜட்ஜ் ஆகுறது. இந்த கனவுகளை நோக்கி நம்ம குழந்தைகளை நகர்த்தவே இல்லை. குறிப்பாக பெண் குழந்தைங்களை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே அவங்கள போட்டு வளர்க்குறோம். இல்லைன்னா பாதுகாப்புன்ற பேரில் அந்த பிள்ளைங்க பின்னாடியே தெரியும். பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடுறது, டியூஷனில் கொண்டு போய் விடுறது, திரும்ப நம்மளே கூட்டிகிட்டு வர்றது, அப்புறம் காலேஜில் போய் விடுறது, நம்மளே கூட்டிகிட்டு வர்றது. பிரச்சனையை எதிர்கொள்ள பழகி கொடுங்க. அப்படி ஒருவேளை அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள பழகி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளை மல்லு கட்டியிருக்கும், சட்டையை பிடிச்சி உலுக்கியிருக்கும், செத்துருக்காது. பிரச்சனையை எதிர்கொள்ள நம்ம பழகவே இல்லை குழந்தைங்களுக்கு. பிரச்சனையை சந்தி, பிரச்சனையை எதிர்கொள்ளு, சட்டை புடி, சண்டை கட்டு, அப்பதான் அந்த குழந்தைங்க நிற்கும். இது இன்னொன்று ஒரு உண்மையை சொல்லவா, இந்தியாவிலேயே அதிகமாக தற்கொலை பண்ணிக்கிறவங்க ஆம்பளை பிள்ளைங்க. அதிகமான தற்கொலை ஆண் குழந்தைங்க தான் பண்றாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஆண் குழந்தைகளை வளர்க்கும் போதே இந்த உலகத்துல நீ பெரிய ஆளுப்பா, நீ சுதந்திரமான ஆளுப்பா அப்படின்னு சொல்லி விட்றோம். பிரச்சனை வரும்போது அந்த பையன் அதை சமாளிக்க முடியல, அந்த குழந்தை அதை சமாளிக்க முடியாம எப்படி நம்மளை ஐயோ ஊர் அசிங்கமா பேசிடுமோ, நம்மளால அதை சமாளிக்க முடியலையே, இது கூட தெரியலையே அப்படின்னு அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிறான். ஒரு பொருளாதார பிரச்சனை வரட்டுங்க, எந்த பிரச்சனை யாரும் சமாளிக்க முடியாது, பொருளாதார பிரச்சனை வா வர பார்த்துக்கலாம் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிரச்சனையை எதிர்கொள்ள நம்ம பழக்கவே இல்லை குடும்பங்கள்ல. குடும்பம் ஜனநாயகம் ஆகணும். குடும்ப ஜனநாயகம்னா என்ன? ஆண் குழந்தைக்கு எவ்வளவு மரியாதை இருக்கோ பெண் குழந்தைக்கு அது மாதிரி மரியாதை இருக்கணும். ஆண் குழந்தை எப்படி மதிக்கப்படுதோ ஆண் குழந்தை பெண் குழந்தையை மதிக்கணும், பெண் குழந்தை ஆண் குழந்தையை மதிக்கணும். ஆணும் பெண்ணும் நட்பா இருக்க முடியும் நம்பிக்கை கொடுக்கணும். இது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. வெறும் வரதட்சணை சாவுன்னு மட்டும் ஒரு லைன்ல செய்தியா படிச்சுட்டு போறது இல்ல. நாளைக்கு ஒரு குழந்தைக்கு இதுக்கு நடக்கக்கூடாது. பொன்னேரியில ஒரு குழந்தைக்கு இப்ப நடந்திருக்கு, 4 நாள்ல செத்துருக்கா, ஒரு பவுனு போட முடியாம.
1000 பவுன், 600 பவுனுக்கு மேல 20-30 கிலோ வெள்ளி மட்டும் பல 1.5 கோடி ரூபாய்க்கு 1.75 கோடி ரூபாய்க்கு காரு வாங்கி கொடுத்து ஒரு முன்னாள் அதிமுக எம்எல்ஏ அவருடைய பையனை கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. ஒரு நுரையீரல் நிபுணர் இங்க பக்கத்துல சென்னையிலேவும். அந்த அம்மா சட்டையை பிடிச்சிருச்சு, சட்டையை பிடிச்சி கோர்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டிருச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, தீர்வு வரும், மாற்ற முடியும், நம்பிக்கை இருக்கு. உங்களால முடியும்னா செய்யுங்க. இல்லை மாற்றவே முடியாது, இது இப்படித்தான் அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்குள்ள இருந்து சாகணுன்ற அவசியம் இல்லை. வெளியே வாங்க, வாழ்க்கை பெருசு, களம் பெருசு, போராடுவோம், நமக்கான இலக்கை நோக்கி போவோம், நமக்கான வாய்ப்பை உருவாக்குவோம். நம்ம வாழ்க்கையில எது சரின்னு நீங்க முடிவு பண்றீங்களோ அதை நோக்கி பயணிங்க. என் அம்மா அப்பாவுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, குடும்ப ஜனநாயகம் ரொம்ப முக்கியம். குடும்பத்துல குழந்தைங்களை வளர்க்கும் போதே பிரச்சனை எதிர்கொள்ற குழந்தைங்களா வளங்க. ஒரு கோழி குஞ்சை கூடையை போட்டு கவுத்தி பாதுகாப்பா இருக்கு பாதுகாப்பா இருக்குன்னு திறந்து பார்க்குற மாதிரி இல்லை. உலகம் ரொம்ப பெருசு, பிள்ளைங்க எதிர்கொள்ள முடியாம தவிச்சு போய் கிடக்குறாங்க இந்திய குழந்தைங்க. அப்ப அதை சொல்லி கொடுப்போம். பிரச்சனை எதிர்கொண்டா தான் பெரிய பிரச்சனை வரும்போது அந்த பிள்ளை அதை சமாளிக்க முடியும். இந்த குடும்ப பிரச்சனையிலேயே இந்த குழந்தைய கூடையில போட்டு பொத்தி வச்ச குடும்பம் தான் இந்த குடும்பம். அந்த செத்து போன பிள்ளை எப்பயுமே இந்த குழந்தைங்க என்ன பார்க்குறாங்கன்னா, என் பிள்ளை பாதுகாப்பாக இருக்கணும், என் பிள்ளை இதாக இருக்கணும்னு. அது இல்லை வாழ்க்கை. அந்த குழந்தை பிரச்சனையை எதிர்கொள்ளட்டுமே, சின்னதாக ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டு வரட்டுமே, தயார் சரி பண்ணுவோமே, சொல்லி கொடுப்போமே, இதை எப்படி எதிர்கொள்ளணும்னு. இதில் என்ன அப்படின்னா, வரதட்சணை பிரச்சனை, வரதட்சணை கொலை அப்படின்னா ஒரு குடும்பம், இந்த சமூகம், சட்டம், அரசு எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்கு. இந்த குடும்பம் இந்த குழந்தைங்களை வளர்க்குற விதம், அதை எதிர்கொள்கிற விதம் ரொம்ப முக்கியம். அரசு வரதட்சணையில பகுமானம் பண்ணிட்டு சீர்வரிசை மாமன் கொண்டு வர்றான், என் மகளுக்கு இத்தனை போடுறான்னா போய் கைது பண்ணுங்கன்ற. வரதட்சணை கொடுப்பதும் வாங்குவதும் தப்பு தானே. அப்ப அரசு எப்படி ஒரு வீடியோவை வேடிக்கை பார்க்கும்? ஒரு நிகழ்வை எப்படி வேடிக்கை பார்க்கும்? அப்ப அரசுக்கு என்ன வேலை? சட்ட ரீதியா அதை போய் உள்ள கைது பண்ணி உள்ள போடுங்க. எவனாவது பண்டபாதர் தூக்கிட்டு தெருவில் போனா, நான் சீர் சன்னத்தை எடுத்துட்டு போனேன்னா தூக்கி உள்ள போடுங்கன்றேன். நகை நட்டுன்னு எவன் பேசினாலும் தூக்கி 10 பேரை உள்ள போட்டு மிதிங்கன்றேன். அப்பதான் சரியா வரும். இல்லைன்னா இந்த குழந்தைங்க செத்துக்கிட்டு தான் தருவாங்க. இல்லை பணக்காரங்க இந்த அலப்பறை பண்ணிக்கிட்டே திரிவாங்க. அதுல ஒரு பகுமானம் பண்ணிட்டு என் புள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தன் செத்து போயிட்டான்னு அறவை காட்டுத்தனமா பேசிக்கிட்டு ஒரு கூட்டம் அலையத்தான் போகுது. அப்ப ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இந்த வரதட்சணை படுகொலைகளை தடுக்கணும் அப்படின்னா ஒரு சமூகம் ஒற்றுமையா வேலை பார்க்கணும். அரசும் நீதித்துறையும் தன் கடமையை செய்யணும். ரெண்டாவது, குடும்பங்கள் திருந்தணும். குழந்தைங்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். குழந்தைங்களை பிரச்சனை எதிர்கொள்ள கற்றுக் கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு சுதந்திரத்தை கற்றுக் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு கல்வியும் பொருளாதார தன்னிறைவும் முதல்ல வேணும்னு சொல்லி கொடுக்கணும். புருஷன் பொண்டாட்டி தான் வாழ்க்கை இல்லை. முதல்ல உன் காலில் நில்லு, கல்வி படி, உன் காலில் நில்லு, பொருளாதாரத்தை தேடு, உன் சுய அதுதான் உனக்கு அடையாளம், உன் சுயம்தான் உனக்கு அடையாளம், உன் பகுத்தறிவு தான் உன் அடையாளம். இந்த சுயமரியாதையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த குழந்தைங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால் மட்டும்தான் இந்த வரதட்சணை கொலைகளை தடுக்க முடியும். இல்லைன்னா ஒரு வரி செய்தியாக சோகப்பட்டுட்டு நம்மளும் ஒரு லைக் போட்டுட்டு நம்மளும் ஒரு கமெண்ட் போட்டுட்டு கடந்து போகிறது இல்லை. இது எதிர்கால குழந்தைங்களினுடைய வாழ்க்கை பிரச்சனை. ஒட்டுமொத்த சமூகமும் யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.